இன்று வழக்கு எடுக்கப்பட்டது. அதாவது 40/778 அந்த வழக்கு எடுக்கப்பட்டது. பந்தாரமலை நடந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமான வழக்கு 2023 நடந்தது. அதில் நீதிபதி முக்கியமாக கூறியதால் வழக்கை தொடர்ந்து செய்வதாக கூறினார். ஏனெனில் அன்று திருவாளர் சுமந்திரன் வந்து வழக்கை மீண்டும் கூறியது என்னென்றால், முதலில் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது, அவை மீண்டும் எடுக்க முடியாது என்று. நீதிபதி இன்று வந்து அவரை தொடர்ந்து எடுப்பதாக கூறினார். அடுத்து வெகு விரைவில் அடுத்தடுத்து எடுத்து அவற்றை முடிப்பதாக என்று கூறி 2 டேட்ஸ் கொடுத்திருக்காங்க, 2 தேதிகள் கொடுத்திருக்காங்க, 18 20 6ஆம் மாதம். அதே நேரம் போலீஸில் கேட்டால் யார் யார் போலீஸில் இருந்து வரப்போகிறார் என்று 1 2 3 6 7 சாட்சிகள் வருவதாக கூறினார். உத்தரவை மிக சிறப்பாக கடுமையாக கூறினார். அவர்கள் வராவிட்டால் நான் வழக்கு நடத்துகிறேன், அவர்கள் நிச்சயமாக வர வேண்டும் என்று. அதே நேரம் இங்குள்ள மற்றவர்களுக்கும் கூறியது, தயவு செய்து எல்லோரும் வாருங்கள், இல்லை என்றால் வழக்கை நாங்கள் தொடர்வது தாமதமாகும். அப்ப எல்லோரும் வந்தால் அந்த சைடில் வந்து 3 2 5 பேர் இருக்காங்க, அவங்களே வழக்கு நடக்கட்டும். இப்ப நடத்து அதிலே வந்து சில சமயம் ஜட்ஜ் தீர்மானம் கூட எடுக்கலாம். ஏன்னா இப்ப இங்கே அடுத்த பக்கம் உள்ளவங்கள வந்து என்ன சார்ஜ் ஏன் பண்ணி எல்லாருக்கும் ஒரே இதுதான். ஆனா போலீஸ் சொல்லணும் என்ன செய்தாங்களான்னு போலீஸ் தான் சொல்லணும். அப்ப 1 2 3 6 7 வந்தா அந்த 2 நாள்ல ஒரு நேரம் நாள்ல முடிச்சா முடிச்சிடலாம். ஏன்னா எனக்கு தெரியாது அநேகமா முழுதும் எடுப்பாண்டேக்கு. அப்ப 18 20 அவசரமா தான் முடிச்சது. அதனால ஒரு விதத்தில் நல்ல விஷயம். அப்ப எல்லோரும் வந்து நின்று அதை முடிச்சு கொடுத்தோம்னா நல்ல. மற்ற ஸ்பெஷலா வராதவங்க வந்து தாங்கள் வராமல் இருந்ததற்கு எங்கே இருந்தவர்கள் என்பதற்கு ஆதாரம் இருந்தால் தயவு செய்து சமர்ப்பிக்கவும். ஏன்னா அது மிகவும் முக்கியமாக உதவியாக இருக்கும். நன்றி.